AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 13/3/2024 மாசி மாதத்துடைய கடைசி நாள். இந்த நாள்ல கடன் தீர்வதற்கு நமக்கு இருக்கக்கூடிய திருஷ்டிகள் கழிய இரவு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. AisHutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். 13/3/2024 புதன்கிழமை மாசி மாதத்துடைய கடைசி நாள் மட்டுமல்லாமல் மைத்ர முகூர்த்தமானது இந்த நாளுடைய காலை பொழுதிலேயே வருது. மைத்ர முகூர்த்தம் அப்படின்னு சொல்லும் பொழுதே அது கடனை தீர்ப்பதற்குண்டான ஒரு மிக முக்கியமான ஒரு நேரம். இந்த நேரமானது காலை 8:04 மணி முதல் 9:52 வரை இருக்கு. கடன் வாங்கி இருப்பவர்கள் அல்லது கடன் தொகையை திருப்ப செலுத்த நினைப்பவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் வாங்கினவர்கிட்ட திருப்பி கொடுக்கும் பொழுது கடன் சுமை காணாமல் போகும். உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். ஒரு வருடம் முடிந்த பிறகு புது வருடம் பிறக்க போகிறது. காலடி எடுத்து வைக்கும் பொழுது நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தொலைந்து போக வேண்டும். போன வருடம் போல இந்த வருடமானது இருக்கக்கூடாது. இந்த வருடம் நல்ல செல்வ செழிப்பான வாழ்வு, நிம்மதியான வாழ்வு இருக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்வோம். அதே போலதான் மாதம் முடியும் பொழுதும் அடுத்த மாதம் துவங்கும் பொழுது கடந்த மாதத்துல இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் தொடரக்கூடாது. இந்த மாதத்தோடு அந்த கஷ்டங்கள் எல்லாமே முடிந்துவிடும், முடிய வேண்டும். வரக்கூடிய புது மாதம் நம்முடைய வாழ்க்கையில நல்ல செழிப்பான மாதமாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த வரிசையில மார்ச் மாதம் 13ஆம் தேதி புதன்கிழமை அன்று மாசி மாதமானது முடிவடைகின்றது. இந்த மாசி மாதத்துடைய கடைசி நாள்ல நம் கஷ்டங்கள் நம்மை விட்டு கடந்து போக செய்ய வேண்டிய ஒரு சின்ன பரிகாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது மட்டுமல்லாமல் நம் வீட்டில் கஷ்டத்தை கொடுக்கும் கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரவும் கண் திருஷ்டியை விரட்டி அடிக்கவும் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். ஏற்கனவே மைத்திர முகூர்த்த நேரத்துல பிரியாணி இலையை வைத்து ஒரு சில பரிகாரங்களை நம்ம பார்த்திருப்போம். மறுபடியும் நான் அதை உங்களுக்கு நினைவுபடுத்துறேன்.
எந்த விதமான கிளிசலும் இல்லாத ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. யார்கிட்ட இருந்து கடன் வாங்கி இருக்கின்றீர்களோ அவருடைய பெயரை எழுதி அவருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டுமோ அந்த தொகையையும் அந்த பிரியாணி இலையில பச்சை அல்லது நீல நிற பேனாவுல எழுதி அந்த பிரியாணி இலையை உங்களுடைய உள்ளங்கையில வைத்துக்கொண்டு குல தெய்வத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் மனதார வேண்டிக் கொண்டு கடன் சுமை இந்த மாதத்தோடு என்னை விட்டு விலக வேண்டும் என்று நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்யுங்கள். ஒரு சின்ன அகல் விளக்குல கற்பூரத்தை போட்டு அதோடு ஒரு சின்ன கிராம்பையும் போட்டு விளக்கேற்றுங்கள். அந்த கற்பூரத்தை ஏற்ற வேண்டும். இந்த பிரியாணி இலையை முழுவதுமாக அந்த கற்பூரத்துல பொசுக்கி சாம்பலாக்கி விடுங்கள். இந்த சாம்பல் அப்படியே தண்ணீர்ல கரைத்து கால்படாத இடத்துல போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற தண்ணீர் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை செய்யலாம். இதை வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யாரு வேண்டுமானாலும் செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது பங்குனி மாதம் பிறப்பு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து போன மாசி மாதத்து. அதே போல இந்த மாசி மாதத்துடைய கடைசி நாள்ல வீட்டுல இருக்கக்கூடிய அனைவருக்கும் திருஷ்டி கழிக்க வேண்டும். ஒரு தாம்பூல தட்டுல தண்ணீர் ஊற்றி அதுல சுண்ணாம்பு மற்றும் ஒரு சிறு துளி மஞ்சளை சேர்த்து கொள்ளுங்கள். இது சிவப்பு கலவையாக வரும். அப்படி சுண்ணாம்பு இல்லாதவர்கள் சிவப்பு குங்குமத்தை எடுத்து அந்த தண்ணீர்ல போட்டு ஆரத்தி கரைக்க வேண்டும். ஆரத்தி கரைத்த பிறகு அந்த தண்ணீர்ல ஒரு வெற்றிலையை வைத்து அதன் மேலே ஒரு கற்பூரத்தை வைத்து கொளுத்தி விடுங்கள். இந்த கற்பூரத்தோடு ஒரு சின்ன கிராம்பை சேர்த்துக்கலாம். இந்த ஆரத்தியை வீட்டில் இருப்பவர்கள் அனைவருக்கும் சுற்ற வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர் பெண்மணி வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் கிழக்கு முகமாக பார்த்து உட்கார வைத்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மூத்த பெண்மணி தான் ஆரத்தி எடுக்க வேண்டும். ஆரத்தி சுற்றி வீட்டிற்கு வெளியே கொண்டு போய் அந்த தண்ணீரை ஊற்றிவிட வேண்டும். பிறகு வீட்டில் இருப்பவர்கள் முகம், கை, கால்களை கழுவிக்கொண்டு சிவபெருமானை நினைத்து பிரார்த்தனை செய்து விபூதி பூசிக்கொண்டு உறங்க செல்ல வேண்டும். இந்த ஆரத்தி எடுத்த பிறகு யாரும் வெளியே செல்லக்கூடாது. இந்த பரிகாரத்தை மாசி மாதத்துடைய கடைசி நாள்ல மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கடைசி நாளன்று செய்யலாம், தவறு கிடையாது. இப்படி செய்யும் பொழுது உங்களை பிடித்த கஷ்டமும் உங்களை பிடித்த கண் திருஷ்டியும் தொலைந்து போகும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. மாசி மாதத்தோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் காணாமல் போகும். பிறக்க போகக்கூடிய இந்த பங்குனி மாதம் பிரகாசமாக பிறக்கும் என்பதை நம்பிக்கையோடு நினைவில் வைத்து இந்த பரிகாரங்களை செய்து பாருங்கள். நிச்சயமாக பலனுண்டு. மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.